ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் அரசு பள்ளி மாணவர்களின் தன்னலமற்ற நேர்மையான செயல் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. சுமார் 5 லட்சம் மதிப்பிலான 5 சவரன் தங்கச் செயினை கண்டெடுத்து காவல்துறையிடம் ஒப்படைத்த சாயல்குடி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களை சாயல்குடி போலீஸ் இன்ஸ்பெக்டர் அன்னராஜ் தலைமையிலான காவல்துறையினர் பள்ளிக்கே நேரில் சென்று கௌரவித்தனர். இந்த நிகழ்வு மாணவர்களிடையே உற்சாகத்தையும் சமூக பொறுப்புணர்வையும் விதைத்துள்ளது. சாயல்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் வீரபாண்டி, சந்தோஷ் மற்றும் மகாராஜன் ஆகிய 3 பேரும் பள்ளி முடிந்து வீட்டிற்குச் செல்லும் வழியில் சாலையோரத்தில் கிடந்த தங்கச் செயினை கண்டெடுத்துள்ளனர். அது தங்கமா அல்லது பித்தளையா என உறுதி செய்ய அருகிலுள்ள ஐயனார் நகைக்கடைக்குச் சென்று பரிசோதனை செய்தபோது அது உண்மையான தங்க நகை என தெரிந்தும், தனிப்பட்ட லாபத்திற்காக ஆசைப்படாமல் அடுத்தவரின் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது என்ற தூய்மையான எண்ணத்துடன் 3 பேரும் ஒருமனதாக அந்த நகையை சாயல்குடி காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். மாணவர்களின் இந்த செயல் காவல்துறையினரிடையே பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. எனவே மாணவர்களின் நேர்மையை பாராட்டி உற்சாகப்படுத்தும் விதமாக சாயல்குடி காவல் ஆய்வாளர் அன்னராஜ் ஒரு சிறப்பான முன்னெடுப்பை மேற்கொண்டார். அவர் தலைமையிலான அதிகாரிகள் குழு சாயல்குடி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கே நேரில் சென்று 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் முன்னிலையில் ஒரு பாராட்டு விழாவை நடத்தியுள்ளனர். ஆய்வாளர் அன்னராஜ் மாணவர்களைப் பற்றி பேசுகையில், இந்த மாணவர்கள் தங்களின் நேர்மை மூலம் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் ஒரு பாடத்தை கற்பித்துள்ளனர். அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாமல் இருப்பதுதான் உண்மையான கல்வி. இவர்களின் சமூக பொறுப்புணர்வு மற்ற மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்று உற்சாகமூட்டும் விதமாக பேசினார். வீரபாண்டி, சந்தோஷ் மற்றும் மகாராஜன் ஆகிய 3 மாணவர்களுக்கும் ஆய்வாளர் அன்னராஜ் சால்வை அணிவித்து ரொக்கப் பரிசுகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தார். மாணவர்களின் இந்த நேர்மையான செயலை பார்த்து அங்கிருந்த சக மாணவர்கள் அனைவரும் பலத்த கைதட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்வு மாணவர்கள் மத்தியில் நேர்மை, ஒழுக்கம் மற்றும் சமூக பொறுப்பு போன்ற உயரிய மதிப்புகளை வளர்க்கும் ஒரு சிறந்த உதாரணமாக மாறியுள்ளது. மாணவர்களின் இந்த செயல் சமூக வலைதளங்களிலும் பரவலான பாராட்டுகளை பெற்று வருகிறது. அதேபோல மாணவர்களை கௌரவிப்பதில் ஆய்வாளர் அன்னராஜ் அவர்கள் காட்டிய அக்கறை பள்ளி நிர்வாகம் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.